அரியாலை கிராமத்தை ஒரு குப்பை மேடாக்குன்ற செயற்பாட்டை இந்த நல்லூர் பிரதேச சபை சொல்ல சொல்ல செய்யுது.
இந்த பிரதேசத்தை பொறுத்தவரையிலே இது யாழ் குடா நாட்டினுடைய நுழைவாயில்.
பஸ் எல்லாம் வந்து நிற்கிது பாருங்க. இந்த பைக்
குப்பை மேடை கட்டாயமா தூக்கணும். நீங்க வந்து பாருங்க, எங்களை அரியாலை ஊர் ஃபுல்லா வயல்வெளி கடற்கரை இருக்கு.
இந்த குப்பை மேட்டின் மூலம் அவர்கள்
மன்னார் பஸ் போய் பாருங்க. வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ அங்கே நிற்க வேண்டாம் யாழ்ப்பாணத்தில் அரியாலையில் அரியாலை கிழக்கு சந்தியில் இங்கே பார்த்தீங்கன்னா நல்லூர் பிரதேச சபையால் மாநகர சபை குப்பைகளை கொண்டு வந்து அரியாலை கிராமத்தில் கொட்டுறதாக கூறி அதுக்கு எதிராக வந்து மக்கள் வந்து வீதிக்கு இறங்கி ஆர்ப்பாட்டம் செய்யணும். இது சம்பந்தமான காட்சி தான் இந்த வீடியோ பார்க்க போறீங்க. வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம்.
எங்கட ஊராக்கள் கல்வி, கலை, விளையாட்டு, கலாச்சாரம், பண்பாடு என்று எல்லாத்திலையும் எப்பவுமே முதலிடம் தான். இதால நாங்கள் அரியாலை ஊரார் என்று சொல்றதுல எங்களுக்கு எப்பவுமே பெருமைதான். இவ்வளவு அழகும் பெருமைகளும் உள்ள எங்கட ஊருக்கு கழிவு சுத்திகரிப்பு மையம் வரப்போகுதுன்றதை கேள்விப்படுகிறதை நினைக்க இவ்வளவு சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது தெரியுமா?
நல்லூர் பிரதேச சபையினரால் அந்த நிகழ்வு திட்டம் நடைபெற்று வருகின்றது. இந்த நிகழ்வு திட்டத்தை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என நாங்கள் பல தடவைகள் கோரிக்கை விடுத்தும் அவர்கள் தான் தோன்றித்தனமாக அந்த நிகழ்வை எந்த ஒரு அனுமதிகளையும் பெற்றிடாமல் இந்த குப்பை மேடை இங்கு நகர்த்தி இந்த குப்பை மேட்டின் மூலம் அவர்கள் உங்களுடைய எதிர்கால சந்ததியையே அழிக்க இருக்கின்றார்கள். தயவு செய்து அரியாலை மக்களே விளங்கிக் கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். இவர்களுடைய கபட நாடகம் தான் இது. அவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக எம்மை ஒரு பகடக்காய்களாக பயன்படுத்துகின்றார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என்னன்னு சொன்னா, நாங்க இப்ப இங்க இதுல கூடியிருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, எங்களோட அரியாலை கிராமத்தை ஒரு குப்பை மேடாக்குன்ற செயற்பாட்டை இந்த நல்லூர் பிரதேச சபை சொல்ல சொல்ல செய்யுது. 2021ஆம் ஆண்டுல இருந்து நாங்க இதுக்கு கடிதம் கொடுத்திருக்கிறோம். அவன் சொல்ல இயலாது, இனிமே நாங்க கடிதம் கொடுக்க இயலாதுக்குரிய நடவடிக்கையை செய்யலை என்றால் ஒரு உதவும் சொல்ல இயலாது. நாங்க கடிதம் கொடுத்து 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 அவங்க செய்யாம விட்டுட்டு இப்ப தாங்கள் கட்டிட்டோம், அதை நடைமுறைப்படுத்த போறோம்னு சொல்ல இயலாது. எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. குப்பை மேடை கட்டாயமா தூக்கணும். நீங்க வந்து பாருங்க, எங்களை அரியாலை ஊர் ஃபுல்லா வயல்வெளி கடற்கரை இருக்கு. இந்த கடற்கரை வயல்வெளி எல்லாத்தையும் கைவிட்டுட்டு நீங்க அதை எல்லாத்தையும் ஷாப்பிங் பேக் பறக்க விட்டுட்டு செய்யலாம். இந்த யாழ்ப்பாண நகருக்கு அண்மித்த இருக்கிற ஒரே ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் அரியாலை கிழக்கரியால தான். இதுல இருந்து கிட்டத்தட்ட இருக்கு. அப்ப அங்க இருக்கிற கடற்கரையை டெவலப் பண்ணுவோம், அங்க இருக்கிற ரோட்டுகளுக்கு லைட்டா போட்டுவோம், டூரிஸ்ட கூட்டி நேருவோம். யாராவது குப்பை நல்லா இருந்து மணந்தா சரி வருமா? நீங்க ஏன் இப்படி செய்யறீர்கள்? உங்களை எத்தனைன்னு சொல்லியாச்சு, நாங்க சொல்ல சொல்ல கேட்கறீங்க இல்ல. ஜனநாயக வழியில போராடுங்க போராடுங்கன்னு சொல்றீர்கள்.
ஜனநாயக வழியில போராடுற எங்க கதையை ஏன் கேட்கறீர்கள் இல்ல? புறம் நீங்க என்ன இது நாங்க சொல்ல சொல்ல நீங்க கேட்கறீங்க இல்ல. நீங்க அதுக்கு அது கதையை சொல்லி ஏதாவது மற்றாக்களை பெரிய அரசாதிகாரிகளை மடக்கி இந்த குப்பை மேட்டை கொண்டு வர்றதுக்கு நடவடிக்கையை தேறீங்க. அமைச்சரை மடக்குறீங்க, பெரிய அரசாதிகாரிகளை மடக்குறீங்க, குப்பை வர்றதுக்கு இடம் எங்கேன்னு அவேட்டியை கேட்கறீங்க. அப்படி செய்ய வேண்டாம். தயவு செய்து சொல்றோம், இந்த எங்களை எதிர்கால சந்ததி நல்ல காற்றை சுவாசிக்கணும். எங்களை எதிர்காலத்துல இங்க ஒரு பெரிய டூரிஸ்ட் பிளேஸ் வரணும். அதைத்தான் நாங்க நோக்கி நடந்து கொண்டிருக்க அரியாலை மக்கள் நீங்க குப்பை மேடை கொண்டு போடுறதுக்கு எங்களை கிராமத்தை பயன்படுத்துற நாங்க ஒரு காலம் மன்னிக்க மாட்டோம். ஏன்னு சொன்னா இந்த அரியாலை மக்கள் எந்த ஒரு விதத்திலும் கூழ்முட்டை மண்டைகள் கிடையாது. நாங்க எல்லாம் தெளிவா இருக்கிறோம். நாங்க தெளிவா சொல்லி கொண்டிருக்கிறோம். ஒரு டிராக்டர் வருது, டிராக்டரை விடக்கூடாது. இனிமேல் டிராக்டர் குப்பை டிராக்டர் இனிமேல் விடக்கூடாது. குப்பை டிராக்டர் ஒவ்வொன்றா விட்டு எங்களை ஒரு நீதிமன்றத்தில் கொண்டு போய் சட்ட ரீதியாக குற்றவாளியாக்கி இந்த குப்பை மேட்டை நாடகத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு தவிசாளரும் செயலாளரும் வடிவ திட்டம் போடினோம். தயவுசெய்து அதுக்கு தெளிவா சொல்றோம், உங்களோட திட்டம் ஒரு வாரம் நிறைவேறாது. நாங்க சொல்றோம், எங்களோட ஊர்ல இருந்து இந்த குப்பை மேடு அகற்றப்பட வேண்டும், அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை என்பதை தெளிவா உங்களை சொல்றோம். நாங்க திருப்பி திருப்பி சொல்லி உங்களை சொல்லி சொல்லி உங்களை காதுகாக்க அடிக்க நாங்க ஒண்ணுமே செய்யலாம். நாங்க வடிவா உங்களுக்கு எழுத்து மூலம் சொல்லிக்கிறோம், ஊடகம் மூலம் சொல்லியிருக்கோம், எல்லா மூலம் சொல்லியும் திருப்பி திருப்பி குப்பை போடுறீங்களா நீங்க உங்களை தான் தோண்டித்தனமான நிர்வாக செயற்பாடு தான் காரணம் என்பதை தெளிவா சொல்லிக்கிறோம். இன்றைக்கு நாங்க எங்களை 3 பிரதேச உறுப்பினர் இருக்கிறோம். அதே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதா எங்களுக்கு சொல்லினோம். உண்மையோ பொய்யோ எங்களுக்கு தெரியாது. ஆனா அது நாங்கள் பிரதேச சபையில நாங்க 3 பேரும் எதுக்குறோம் எதுக்குறோம் என்று கேட்டா சொல்லினோம். ஆனா இங்க குப்பை மாடு வருது, என்னன்னு வருது. ஆனா அதே இந்த நிர்வாகத்துக்கு நடக்குது. தயவு செய்து எங்கட உறுப்பினருக்கும் திருப்பி திருப்பி சொல்றோம், நீங்க எங்களுக்கு பம்மாத்து காட்டாதீங்க. அங்க போய் வடிவா கதையுங்க, தெளிவா கதைச்சு இந்த குப்பைமேட்டை வராம பண்ணுமாறு அன்புடன் கேட்டு நிற்கின்றேன். தயவு செய்து குப்பைமேடு வேண்டாம் என்பதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன்.
இவர்களுக்கு நாங்கள் சொல்லி சொல்லி எந்த ஒரு பயனும் கிடையாது. இவர்களை நாங்கள் குப்பைகளை போட வேணாம் என்று குறிப்பிட்ட பிறகும் அவர்கள் எங்களை சீண்டும் வண்ணம் குப்பை டிராக்டர்களை தொடர்ச்சியாக அனுப்பிக் கொண்டே இருக்கின்றார்கள். அதற்கு காரணம், நாங்கள் அந்த டிராக்டர்களை ஏதாவது குழப்படி செய்தால் எங்களை நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் எங்களை மடக்கி இந்த குப்பை மேடை தொடர்ச்சியாக நடத்துவதற்கே இப்பொழுது டிராக்டர்களை விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இது இந்த செயலாளர் மற்றும் தவிசாளரின் ஒரு திட்டமிட்ட சதியாகவே காணப்படுகின்றது.
வணக்கம் அண்ணா. இன்றைய தினம் இந்த அரியாலையில, கிழக்கு அரியாலையில ஒரு மிகப்பெரிய போராட்டம் ஒன்று வெடித்திருக்குது. இது என்னத்துக்காக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது?
இது உண்மையிலே இந்த பகுதியிலே குப்பைகளை சேகரிப்பதற்கான மையம் ஒன்றை உருவாக்குவதற்கான முயற்சியிலே நல்லூர் பிரதேச சபை ஈடுபட்டிருப்பதாக குற்றம் சாட்டி அதனை நிறுத்த வேண்டும் என்று பிரதேச மக்கள் கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த பிரதேசத்தை பொறுத்தவரையிலே இது யாழ் குடா நாட்டினுடைய நுழைவாயில்.
எங்களுடைய இலங்கை நாட்டை பொறுத்தவரையிலே இப்போது சுற்றுலாத்துறை மிக வேகமாக வளர்ந்து வருகின்ற ஒரு காலப்பகுதியில் இருக்கிறோம். ஆனால் பெரும் அதாவது லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருவதாக தொடர்ச்சியாக செய்திகள் புள்ளிவிவரங்கள் வெளியாகி வண்ணம் இருக்கின்றன. ஆனால் இவ்வாறு இலங்கைக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளில் எத்தனை பேர் வடக்குக்கு வருகிறார்கள் என்பது இன்னமும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. வடக்கு மாகாண சுற்றுலாத்துறையை நாம் இன்னமும் அந்த அளவுக்கு மேம்படுத்தி அதிகளவு சுற்றுலா பயணிகள் இங்கு வரக்கூடிய நிலைமையை நாங்கள் இன்னும் ஏற்படுத்தவில்லை. இந்த அரியாலை கிழக்கு பிரதேசத்தை பொறுத்தவரையிலே இந்த வடக்கிலே குறிப்பாக வடக்கினுடைய கலாச்சார மையமாக கருதப்படுகின்ற யாழ்ப்பாணத்தின் நுழைவாயிலிலே இருக்கக்கூடிய மிக அருமையான சுற்றுலா ஈர்ப்பு மையம். ஒரு புறம் வயல், ஒரு புறம் கடல், இவற்றுக்கு மேலால் பரந்து விரிந்து வளர்ந்திருக்கக்கூடிய எங்களுடைய பனை வடலிகள், இவை எல்லாமே வடக்கினுடைய அடையாளம். வடக்கினுடைய இந்த அடையாளங்கள் செழித்தோங்குகின்ற இந்த பிரதேசத்தை உண்மையிலேயே நாங்கள் சுற்றுலாத்துறை வளர்ச்சிக்கான ஒரு பிரதேசமாக மேம்படுத்துவோமாக இருந்தால் இது மிகப்பெரிய நன்மைகளை இந்த பிரதேச மக்களுக்கு மட்டுமல்லாமல் இந்த மாவட்டத்துக்கும் இந்த மாகாணத்துக்கும் இந்த நாட்டுக்கும் கூட பல நன்மைகளை தரக்கூடியது. இந்த அரியாலை கிழக்கு பிரதேசம் வெறுமனே இந்த நிலப்பரப்பு மட்டுமல்ல, அப்பால் கடலுக்குள் இறங்குவோமாக இருந்தால் தீவு பகுதியில் வரையிலே படகுகளால் செல்லக்கூடிய பிரதேசம், கௌதாரி முனை வரையிலே செல்லக்கூடிய பிரதேசமாக கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சுற்றுலா ஈர்ப்பு வலயமாக இந்த அரியாலை கிழக்கு பிரதேசத்தை வளர்த்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் போது இந்த பகுதியிலே குப்பை சேகரிக்கின்ற முயற்சியை எடுப்பவர்கள் இது குறித்து சிந்தித்து ஒரு மாற்று திட்டத்தை முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது என்பது இந்த மக்களுடைய எழுச்சி இன்று கூறுகின்ற செய்தியாக இருக்கிறது.
அந்த குப்பை கொட்டப்படும் காணி வந்து பொதுமக்கள் காணியா இல்ல அரசு காணியா?
அது பற்றிய முரண்பாடான தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அதுக்கு இன்னும் அந்த பிரதேச மக்கள்லாம் உண்மையிலே அதை பற்றிய ஒரு தெளிவை ஒருத்தரை ஏற்படுத்த வேண்டும். பொதுமக்களுடைய ஹானி என்றுதான் பிரதேச மக்கள் கூறுகிறார்கள். இங்கே பிரதானமாக நான் சொல்கின்ற விடயம், இங்கே பிரதேச சபை அல்லது ஆளுநர் அல்லது நிர்வாக ரீதியான விடயங்கள், கட்சி சார்ந்த விடயங்களுக்கு அப்பால் தமிழ் மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய மிக அரிய ஒரு வாய்ப்பு சுற்றுலாத்துறை. அந்த சுற்றுலாத்துறைக்கான அற்புதமான ஒரு நுழைவாயிலாக இருக்கக்கூடிய இந்த அரியாலை கிழக்கு பிரதேசத்தை நாங்கள் இன்னமும் மேம்படுத்தி வளர்த்து இந்த துறையினுடைய முயற்சிக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த துறை சார்ந்த ஒரு முயற்சியாளர் என்ற வகையிலே என்னுடைய சிகரம் நிறுவனம் மூலமாகவும் நான் சார்ந்து முன்னெடுக்கின்ற பல்வேறு சுற்றுலா முயற்சிகளும் இணைந்ததாக இந்த போராட்டத்திற்கான ஒரு ஆதரவை நான் இங்கே முன்வைத்து நிற்கிறேன்.
இந்த நல்லூர் பிரதேச சபை மிகவும் திட்டமிட்டு நமது பிரதேசத்தை நாசமறுக்கும் வேலையில் ஈடுபடுகின்றது. தயவு செய்து மக்களே.
சிந்தியுங்கள். நீங்கள் வீட்டுக்குள் இருந்து கதைப்பதாலோ அல்லது சந்திகளில் கதைப்பதாலோ அல்லது பேஸ்புக்கில் அடிபட்டுக் கொண்டிருப்பதாலோ எந்த பயனும் இல்லை. எதிர்ப்பு ஒன்றே அவர்களை வலுவாக்கும். நாங்கள் இந்த ஆளுநர் மற்றும் அனைவருக்குமே இந்த விடயத்தை தெரியப்படுத்தி இருக்கின்றோம். அவர்களுக்கு தேவை இந்த குப்பைகளை எங்கே அகற்ற வேண்டது. அந்த குப்பை எங்கே அகற்றலாம் என்று யோசித்தால் கூழ்முட்டை மண்டல்கள் இருக்கின்ற அரியாலை பகுதிக்கு திருப்பி விட்டிருக்கின்றார்கள். கூழ்முட்டை மண்டல்கள் என்று எங்களை நினைத்து விட்டார்கள். அவர்கள் நினைப்பை தவிடுபடியாக்க வேண்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் வந்து A9 வீதியை முடக்கும் விதமாக வந்து வரணும் பாருங்க. அப்படியே
நாங்கள் குப்பை போடுவது எங்கேயோ
கல்வி, கலை, விளையாட்டு, கலாச்சாரம், பண்பாடு
நாங்கள் ஒன்றாக சேர்ந்த கூட்டம். மறவாதீர்கள், சேருங்கள் மக்களே, சேருங்கள். எங்கள் எதிர்ப்பு இருக்கின்றது. சும்மா இருக்கக்கூடாது. பதவிக்கு வந்தால் அந்த வேலையை செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் பதவிக்கு வரக்கூடாது. மக்கள் எவ்வளவு எதிர்ப்பு தெரிவித்தும் தாங்கள் தொடர்ச்சியாக இந்த
போலீஸ்காரன்
விஷயத்தை சொல்லாதீர்கள், சொல்லாதீர்கள். மக்களே, எங்களை காப்பாற்றுங்கள்.
இலங்கை பிரதேச சபையின்
ஒவ்வொரு தேவைகளுக்கு சபை சங்கம் தேவையில்லை. ஆளுநர் பதிலளிக்க வேண்டும். அவர்தான் ஆளுநர். தயவு செய்து ஆளுநர் பதிலளிக்க வேண்டும்.
பார்த்தீங்கன்னா A9 வீதி முடக்கப்பட்டது. பார்த்தீங்கன்னா வாகனங்கள் எல்லாம் வந்து அப்படியே நிற்கிறக்காங்க பாருங்க.
கிழக்கரியாலை கல்வி மையத்துக்கு எதிர்காலத்தில்
பார்த்தீங்கன்னா பைக் ஆட்டோ எல்லாமே சும்மா அதில் போடுறாங்க. பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வேன் டிப்பர் எல்லாமே வந்து வெயிட் பண்ணி நிற்கிறக்காங்க பாருங்க. பஸ் எல்லாம் வந்து நிற்கிது பாருங்க. இந்த பைக் பார்த்தீங்கன்னா A9 முடக்கப்பட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வேன் பஸ் எல்லாம் வந்து நிற்கிறக்காங்க கூட பாருங்க. பார்த்தீங்கன்னா தவிசாளர் வரணும்னு சொல்லி கோரிக்கையோட இப்போ வீதியை வீடுனா விளையாட்டுக்கு திருப்பி மாறிப்புமான்னு சொல்லி தொடர்ந்து நிறைய சிட்டி பஸ்ஸில் வந்துட்டு அதால் வந்து அதில் போகிறதுக்கு வந்து அனுமதி மன்னார் பஸ் போகுது பாருங்க. கொழும்பு சிட்டிவி.
மீண்டும் நிரந்தரமாக ஏனாம் வீதியை மறைக்க வேண்டிய நிர்பந்தத்திற்குள் உட்படவும் தயவு செய்து தவிசாளர் உடனடியாக வர வேண்டும். ஆளுநரையும் அன்புடன் அழைக்கின்றோம். ஆளுநர் வருகை தந்து நம்மை நிற்குமாறு அன்புடன் கேட்டு நிற்கின்றோம்.